எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கும், குடும்பத்தில் சண்டையே இருக்காது, எந்த கொம்பனாலும் உங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தர் புகுந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் அக்கம் பக்கம் உள்ளவங்களா இருக்கலாம், இல்லை யாராவது நம்ம வீட்டு மேல் வீட்டில் கொடுத்தன இருக்கிறவங்களா இருக்கலாம், கீழ் வீட்டில் கொடுத்தன இருக்கிறவங்களா இருக்கலாம், அது ஒரு பக்கம். இல்லை சொந்தக்காரவங்களா இருக்கலாம், நம்ம சொந்த மாமியாரே இருக்கலாம். ஏன்னா உங்களை பிடிக்காத பட்சத்தில் உங்களை எப்படி அங்கேருந்து இவங்க ரெண்டு பேர்ட்டேருந்து எப்படி பிரிக்கிறதுன்னு தான் பிளான் போடுவாங்க. அதற்காக பெரியவங்க என் வீடியோவை பார்க்குறீங்கன்னா என்னை தப்பாக நினைக்காதீங்க, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். யார் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் வந்துக்குதோ அவங்கள தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற ஆள் நான், ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த குடும்பத்துக்குள்ளே புகுந்து ஒரு குடும்பம் அழகாக போயிட்டுருக்கு, குருவி கூடு மாதிரி இருக்கும் அந்த குடும்பம். ரெண்டு குழந்தைங்களோ ஒரு குழந்தையோ வச்சுக்கிட்டு அந்த குடும்பம் குருவி கூடு மாதிரி அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே புகுந்து உங்கள் கணவர் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தார், உங்கள் மனைவி யார்கிட்டயோ பேசியிருந்தா, இல்லாததை பொல்லாததை சொல்கிறது, அவங்க மேலே வீண் பழிய போடுறது, இது மிகப்பெரிய தவறுங்க. தயவு செய்து சொல்கிறேன், தெய்வம் நின்று கொள்ளும்ன்றாங்க இல்லைங்களா? இந்த பாவம் நம்மளை சும்மா விடவே விடாது. ஒரு குடும்பமாவது நம்மளால் பிரிஞ்சிச்சின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் நம்மளை துரத்தும்னு சொல்லுவாங்க. அதற்காக எக்காரணம் கொண்டும் ஒரு குடும்பத்துக்குள்ளே போயிட்டு ஒரு கலகம் மூட்டுறது, ஒரு கோல் மூட்டுறது, இதை நடந்தது நடக்காத விஷயத்த நடந்ததுன்னு சொல்கிறது, எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. என்னோடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்கிறேன், இதை மாதிரி எப்பயாவது ஒரு தடவை நீங்கள் செஞ்சிருந்தா கூட போனால் போது, இதுக்கு மேலே நான் செய்யக்கூடாதுன்னு நான் திருந்திட்டோமான்னு நினச்சா கூட நீங்கள் ஒன்று பண்ணலாம். என்னென்னா, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அரச மரத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போய் அரச மரத்துக்கு நம்ம வீட்டில் இருந்து ஊற்றணும். சரி, இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை இருந்துக்கிட்டே இருக்குதுமா. நான் ஒன்று சொன்னால் அவர் கேட்குறதே இல்லை, அவர் ஒன்று நான் என் கணவர் சொல்லலாம், நான் சொல்கிறத என் மனைவி கேட்குறதே இல்லை, அவங்க அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க, நான் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ பிள்ளைங்களுக்காக காலம் ஓடட்டும்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமான்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஒரு ரெமிடி. உங்களுக்கு நீங்கள் அர்த்த நாரீஸ்வரரை நினச்சிக்கலாம், இல்லைன்னா மார்பிலே குடி, நம்ம மார்பில் இடம் கொடுத்துருக்காரு பாருங்க. அர்த்த நாரீஸ்வரர் ஏன் நினைக்க சொல்கிறேன்னா, சிவனும் சக்தியும் பாதி பாதி இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போது நம்ம திருமால் எப்படி மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் கொடுத்துருக்கிறாரோ அந்த மாதிரி நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு, செல்வ செழிப்போடு கடன் இல்லாத வாழ்க்கை நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். குழந்தைங்களோட வளர்ப்பு பார்த்திங்கன்னா, வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அந்த குழந்தைங்க வளர்ச்சி படிக்கும் பொழுதே வேலை கிடச்சிரும் அவங்களுக்கு.
நல்ல ஒரு குடும்பம் அமையும் அவங்களுக்கு. நீங்கள் ஒரு தாத்தா பாட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லைங்களா? எதெல்லாம் சொல்லும் பொழுதே நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இல்லைங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மருதாணி இலை, முக்கியமாக மருதாணி இலை வேணும். அதுக்கு கூட துளசி இலை. இந்த துளசி இலையும் மருதாணி இலையும் சேர்த்து ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. தட்டில் போட்டுட்டு அது மேலே ஒரு வெற்றிலை வைங்க. அதுக்கு மேலே ஒரு பாக்கு வைங்க. ஒரு வெற்றிலை போதும், சரிங்களா? ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே ஒரு பாக்கை வைத்து அதுக்கு மேலே காமாட்சி அம்மா விளக்க வைத்தோ, இல்லை சாதாரணமாக உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது குத்து விளக்கு இருக்குது, இல்லை அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு இருக்குன்னா மண் அகல் வைத்து அதில் நெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெயை விட நெய் ஊற்றுங்க. ஏன்னா இந்த சண்டை சச்சரவுக்காக தான் இந்த தீபத்தை நான் ஏற்றுறேன். என் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ ஒருத்தர் வந்து என் குடும்பத்துக்குள்ளே பூந்து என் பிரச்சனையை உண்டு பண்ணி எங்கள் குடும்பத்தை கலைக்கிறாங்க, அவங்க எங்களை விட்டு விலக வேண்டும் அப்படின்றத வேண்டுதலை வச்சு இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். இது எல்லாம் முதல்ல மருதாணி இலை, அடுத்து துளசி, அதுக்கு மேலே வெற்றிலை, அதுக்கு மேலே பாக்கு, அதுக்கு மேலே விளக்கு, அதுக்கு மேலே அந்த பாக்குக்கு மேலே எப்படிம்மா விளக்கு வைக்கிறதுன்னு சில பேருக்கு இருக்கும். பாக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு விளக்க வைங்க வெற்றிலை மேலே. ஏன்னா பாக்கு சேர்ந்து இருக்கணும், வெற்றிலை மட்டும் இருக்கக்கூடாது, பாக்கும் கூட சேர்ந்து இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சள் திரி தீபம். இந்த மஞ்சள் திரியை மஞ்சளில் நனைச்சி நல்ல நல்ல நிழல்லே காய போட்டிங்கன்னா காஞ்சிரும். அந்த மஞ்சளை எடுத்து போட்டு இந்த தீபத்தை ஹாலில் ஏற்றி வைங்க. நடு ஹாலில், நம்ம வீட்டு ஹாலில், பூஜை அறையிலையும் ஏற்றுங்க, இருந்தாலும் நடு ஹாலில் பூஜை அறையில் ஒரு விளக்கு, நடு ஹாலில் ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்கும்பொழுது நிச்சயமாக இந்த சண்டை, இந்த சந்தேகங்கள் குறையும், மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் பிறக்கும், அந்த வீட்டில் செல்வ நிலை மேம்படும், பண வரவு நன்றாக இருக்கும், குடும்ப ஒற்றுமை நிலைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.